தமிழ்நாட்டில் பாஜக வளருது, அதுவும் புதிய தலைமுறை வெளியிட்ட கருத்து கணிப்பில் அதிமுகவை தாண்டி இருக்காங்கன்றாங்க. அதுவும் தென் மாவட்டத்தில் வந்து அந்த வளர்ச்சி இன்னும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்மையில் அவர் annamalai கூட தென் மாவட்டத்தில் ஒரு எம்பியும் திமுகவுக்கு வராது பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அங்கே என்ன மாதிரியான அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறாங்க? அதுலேயும் குறிப்பாக இந்த ஜாதி ரீதியிலான ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க கையில் எடுக்கிறாங்கன்ற மாதிரி இருக்குது. இதை நீங்கள் உங்களுடைய பார்வை, ஏன்னா அந்த அந்த மாவட்டங்கள் நடக்கக்கூடிய அரசியலை பார்க்குறோன்ற முறையில், அதுவும் அந்த ஜாதி அரசியலை எப்படி அவங்க கையாளுவாங்கன்ற முறையில் உங்களுடைய பார்வை என்ன?
பாரதிய ஜனதாவை பொறுத்தவரை ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு விதமான சோசியல் இன்ஜினியரிங் செய்வாங்க. அவர்களுக்கு இயல்பாக அவர்களுடைய அரசியலை பேசி செய்யக்கூடிய மாநிலங்கிறது இந்தி பெல்ட், கவு பெல்ட்டுன்னு சொல்லக்கூடிய இந்தி பெல்ட். ஊபி, உத்தரகாண்ட், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், இந்த மாதிரி பகுதிகள் எல்லாத்துலேயும் வெளிப்படையான பசு அரசியல், பாகிஸ்தான் எதிர்ப்பு, முஸ்லீம் வெறுப்பு, இதை பேசியே ஓட்டு வாங்கிவிட முடியும்.
மத்திய பிரதேச.
ஆனால் இந்தி பேசாத மாநிலங்களில் இந்த அரசியலை அவர்களால் பேச முடியாது. இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு வந்தாரே, ஒரே ஒரு கேள்விதான், ராமர் கோயில் வரலாற்று சிறப்புமிக்க கோயிலை நாங்கள் திறந்துட்டோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஏங்க தமிழ்நாட்டுக்கு வந்து ராமர் கோயிலை பற்றி ஒரு வரி கூட பேசலை? பேசணுமா இல்லையா? அது ஒரு மிகப்பெரிய இது, என்னது ஐநூறு ஆண்டு கால இதை நாங்கள் செஞ்சிட்டோம், பாபர் இடித்ததை நாங்கள் சரி செஞ்சிட்டோம், அப்படியெல்லாம் பேசுகிறீங்க, இருக்கிற நடிகர்களெல்லாம் கூப்பிடுறீங்க, அப்படி இப்படின்னு கொண்டாடினீங்கல்ல. அந்த சிறப்புமிக்க ஒரு ராமர் கோயிலை கட்டிவிட்ட பிரதமர் அவர்களால் தமிழ்நாட்டில் வந்து நான் ராமர் கோயிலை கட்டிட்டேன்னு ஏன் சொல்லலை? இங்கே அது எடுபடாது. ஏன் அவரால் சொல்ல முடியல? ராமர் கோயிலை கட்டியிருக்குங்க, இது இந்துக்களுக்கான அரசுங்க அப்படின்னு மதுரையிலையும் முஸ்லீம்பட்டிலையும் சிவகங்கையிலையும் காளையார் கோயிலையும் பேச வேண்டியதானே?
ஆ.
ஏன் அங்கேயும் இந்துக்கள் இருக்கான்ல, ஊரே சிவகங்கை, பேரே ராமேஸ்வரம், கடவுள் ஆன்மீக பேரில் ராமேஸ்வரம், ராமனும் இருக்கிறாங்க ஈஸ்வரனும் இருக்கிறாங்க, சிவகங்கை, காளையார் கோவில், எல்லாமே கோவில்களும் கடவுள் நம்பிக்கையும் உள்ள ஊர் தானே தமிழ்நாடு.
ம்.
மதுரை மீனாட்சி. ஏன் அங்கே வந்து உங்களுடைய ராமர் அரசியலை பேச முடியல? எம்ஜி ராமச்சந்திரன் தானே பேச முடியுது உங்களால், ராமரை பேச முடியல.
ம்.
அப்போ ஹிந்தி பெல்ட்டில் வேற அரசியல், இங்கே வேற அரசியல் தெரிஞ்சிருச்சு. அப்போ ஹிந்தி அல்லாத பெல்ட்டில் அவங்க எடுக்கிறது வந்து ஜெயிச்ச கட்சியிட்டிருந்து எம்எல்ஏ வாங்கிக்கிறது. இவங்களால ஜெயிக்க முடியாது. ஜெயிச்ச காங்கிரஸ் எம்எல்ஏ ஜெயிச்சு வருவான்ல, அவனை ஒரு லம்பா ஒரு அமௌண்ட் கொடுத்து வாங்கிக்கிறது. அதை தான் இப்போ இமாச்சல பிரதேசத்தில் வரையும் கூட அதான் முயற்சி பண்ணுறாங்க.
ம்.
இப்போ சமீபத்தில் ஜார்க்கண்டில் அந்த வேலையை பண்ணாங்க. அதற்கு முன்பு அஸ்ஸாமு, இங்கே மத்திய பிரதேசத்தில் கூட இதுக்கு முன்னாடி அப்படி தான் பண்ணாங்க, கோவா.
ஆமாம், கோவாவில் பண்ணாங்க.
ஸோ ஓட்டுக்கு பணம் கொடுப்பது அப்படிங்கிற கான்செப்டை இப்போ போஸ்ட் போலிங்காக மாற்றுறவங்க அவங்க. பணம் கொடுத்து வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து ஓட்டு வாங்குவது என்பதை விட, நீ ஓட்டு போட்டு எவனையா ஜெயிக்க வையா, அவனுக்கு லம்பா கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டில் தான் அவர்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஸோ இந்தி பெல்ட்டு இல்லாமல் அதர் பெல்ட்டில் அவங்க கையாளுகிற முத்தி வந்து இந்துத்துவா கிடையாது, பணம் தான். பணம் கொடுத்து வாங்கிக்கிறது, ஆளுநர்களை தங்களுக்கு சார்பாக போட்டுக்கிறது. அந்த அன்றைக்கி பிரசிடிங் ஆஃபீஸர் ஒருத்தர் தான் சிசிடிவி கேமரா பார்த்துட்டு டிக் பண்ணார்ல, சண்டிகர்
ம். இன்னும் போட்டு
இப்படிங்கிறாரு இப்படிங்கிறாரு. எவ்வளோ பெரிய அசிங்கங்க அது. ஆ? சாதாரண சாமானியன் வந்து ஒரு பேங்க்கில் போய் பே சலான் வந்து தப்பாக போயிட்டா அந்த அதிகாரி திட்டுனா அந்த சாமானிய லேமேன் விவசாயி வாங்கிக்குவான். சார் தப்பாக எழுதிட்டேன் சார், என்ன கையெழுத்து போட்டிருக்க, செல்லாதியா, எவ்வளோ பணம், ஆ ஐம்பதாயிரம்னு எழுதியிருக்க, அது எழுத்தால் ஒரு தடவை ஃபிஃப்டி தௌசண்ட் எழுத தெரியாதா, இல்லாட்டி ஐம்பதாயிரம்னு தமிழில் எழுது அப்படிங்குவான். ஃபிகரில் ஒரு தடவை எழுது, பேங்க்கில் எழுத்தில் ஒரு தடவை எழுத சொல்கிறான், ஏன் கரெக்டாகிடக்கூடாது? அப்போ அந்த அதிகாரி திட்டும் போது அந்த விவசாயி என்ன தெரியுமா, சரி சார் நம்ம பணம் கரெக்டாக போயிடணுங்கிறதுக்காக தானே திட்டுறாருங்க. அப்போ அந்த அதிகாரி ஒரு வங்கி அதிகாரி இடத்துக்கே ஒரு அதிகாரி அப்படிங்கிறத நம்ம அவளை மதிக்கிறோன்னா, ஒரு தேர்தல் நடத்தும் அதிகாரி இவங்கெல்லாம் எவ்வளோ ஒரு நேர்மையாகவும் உண்மையாகவும் அவர்களை பார்த்து நாம் பயம் பயந்தால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கணும். சார் வந்திருக்காரு, வந்திருக்கிறார், அதிகாரி வந்திருக்கிறாங்க, துறமார் வந்திருக்காங்க. ஆனால் எவ்வளவு மோசமான செயல் இல்லையா? ஓட்டு போட்டு தான் அடிக்கிறாங்க. அது வாத்தியார் வந்து பையன் எழுதுனதை திருத்திட்டு இவன் எழுதவே இல்லைன்னு முட்டைன்னு போட்டால் அந்த வாத்தியார் எவ்வளோ கேவலமான வாத்தியார். அது மாதிரியான வேலைகளை செய்கிறாங்க. ஸோ இந்தி பெல்ட் அல்லாத மாநிலங்களில் இவ்வளோ ஓப்பனாக பணம் கொடுத்து ஆட்களை விலைக்கு வாங்குவது, ஜெயிச்சிட்டிங்கனாலும் ஜெயிக்கலை செல்லாது செல்லாது அப்படின்னு சொல்கிற மாதிரி நாட்டாம தீர்ப்பு மாதிரிலாம் அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் மிகவும் அவங்களுக்கு சிக்கலான விஷயம் தமிழ்நாடு. ஹிந்தி பெல்ட்டு ஈஸி, ஹிந்தி அல்லாத பெல்ட்டில் இந்த மாதிரி ஏதாவது கோல்மால்தனம் பண்ணலாம். ஆனால் தென்னிந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் அதையும் பண்ண முடியாது. அவங்களும் செந்தில் பாலாஜியை ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓப்பனாகவே சொல்லிட்டாங்களே, நீ bjp வந்துட்டா வேலை முடிஞ்சிடும், ஏன் அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிற? இடி ஆஃபீஸரை ஓப்பனாகவே செந்தில் பாலாஜியை கேட்டு கோர்ட்டில் அது ஹியரிங்கில் வந்துச்சா இல்லையா? ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் அவங்க சிண்டைகளையும் உருவாக்க முடியல. சிண்டைகளையும் முகுல்ராய்களையும் அஜித் பவார் மாதிரி வாஷிங் மிஷினில் போட்டால் ஒரே நேரத்தில் ஊழல் இல்லாத மனிதராக மாறுகிற எந்த பவார்களும் சிண்டைகளும் ராய்களும் இங்கே உருவாக மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாட்டில் கூட்டணிக்கே வர மாட்டேங்கிறாங்களே. நீங்கள் முதல்ல வந்து இன்னொரு கட்சியை உடச்சி ரெண்டாக இழுக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், உடச்சி உங்கள் கட்சிக்கு வர்றதுங்கிறது செகண்டரி. கூட்டணிக்கு வாயா, என் கட்சியோட சேர வேணாயா, கூட்டணிக்கு வாயாங்கிறாங்க. ஏற்கனவே கூட்டணியில் இருந்த கட்சி கூட வரமாட்டேங்கிறாங்களே.
என்ன தனித்தே நாற்பதும் ஜெயிச்சு போடுவோம் அப்படின்றாங்க அவங்க. அவங்க அவ்வளோ நம்பிக்கையோட.
இது அவ்வளோ நம்பிக்கையோடு இருந்தால் ஏங்க பதறுது பாஜக? இந்தியா முழுக்க, இந்தியா முழுவதும் பாஜக பதறுதுங்க, பதறுது, எப்படியாவது ஜெயிச்சிடணும்னு. ஒரு சர்வாதிகாரிக்கு வரக்கூடிய பதற்றம் அது. ஏதாவது பண்ணணும், எப்படியாவது ஜெயிக்கணும், எதாவது பண்ணணும், தோத்துறக்கூடாது, ஜெயிச்சிடணும், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும், என்ன வேணாலும் பண்ணு அப்படிங்கிற மனநிலை தான் அது. அதனால தான் இவ்வளோ விஷயம் நடக்குது. ஏங்க தமிழ்நாட்டில் பாஜக ஒரு தனியான ஒரு கட்சி. இங்கே ஏற்கனவே இருக்கிற ஒரு கட்சி தலைவர்கள் பேரை சொல்லி இவங்க தான் எங்களுக்கு எல்லாம்னா அப்புறம் அதிமுகவில் சேர்ந்துட வேண்டியதானே?
எதுக்கு நீங்கள் தனியாக கட்சி நடத்துறீங்க? இதே எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மையாருடைய நினைவிடம் மெரினா பீச்சில் அந்த விழா நடத்தும் போது modi ஏன் வரல? இன்னைக்கு அம்மாவுன்ற சிறந்த எழுத்து ஏன் வரல? ஊழல் குற்றவாளி, ஏதாவது இஷ்யூ வந்துடும், நம்ம ஊழலுக்கு எதிரானவங்கிற ஒரு நேம் இருக்குங்கிறதெல்லாம் அமித்ஷா ஒரு முறை வந்தப்போ ஊழல் கட்சின்னு அதிமுக விமர்சனம் பண்ணிட்டு போனார். அவர் அண்ணாவை பற்றியே தப்பு தப்பாக பேசினார்.
ம்.
அண்ணாவுக்கும் முத்துராமலிங்க தேவருக்கும் தூண்டி விடலாம், ரத்தத்தில் அபிஷேகம் அப்படின்னு. அவர் முத்துராமலிங்க தேவர் ஒரு ஆன்மீக நம்பிக்கை கொண்டவர், அண்ணாவுக்கு ஆன்மீக நம்பிக்கை கிடையாது. இந்த விஷயத்தை வச்சு இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை மூட்டி விடலான்னு அண்ணா பண்ணார். ரத்த அபிஷேகம் இங்கே நடக்கும் அப்படின்னாராம். இது ஆக்சுவலி அண்ணா அவமானப்படுத்தலை, மதுரை மீனாட்சி அம்மனை அவமானப்படுத்துகிற விஷயம். ரத்தத்தில் அபிஷேகம்னு அவருக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு, அண்ணாவுக்கு கிடையாது.
ம்.
அவர் முத்துராமலிங்க தேவருக்கு உண்டுன்னா அவர் இப்படி சொல்லுவாரா, தான் வணங்குற கடவுளுக்கு ரத்தத்தால் அபிஷேகம்னா அதை அவமானப்படுத்துகிற மாதிரி.
ம்.
அதனால் annamalai வாய்க்கு வந்ததை பேசுவது போல் ஒரு பே வரலாறு தெரியாமல் பேசியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் வந்து தேவர் சின்னப்ப தேவர் சொல்லி கோயம்புத்தூரில் ஏதோ மருதமலை கோயிலுக்கு விளக்கு ஏற்றுனாருங்கிறாரு.
விளக்கு
அப்போ திமுக ஆட்சி பழி வாங்குச்சுனாரு. அப்போ திமுக ஆட்சிக்கே வரல. அப்போ ஆமாம், அப்போ பக்தவச்சலம் ஆட்சியாக இருக்கும், இல்லாட்டி காமராஜர் ஆட்சியாக இருக்கும்.
மின்சாரம் கொடுத்தது.
அந்த ஆட்சியில் எதுக்கு திமுக அதை தடுக்க போகுது? எம்ஜிஆர் அப்போ திமுக காரர் தான், அந்த வரலாறும் தெரியல. இவர் ஏதோ எம்ஜிஆர் திமுகவுக்கு எதிரானவர் நினச்சிக்கிட்டார். எம்ஜிஆர் முழுக்க முழுக்க திமுக காரரு. அதுவும் அந்த சம்பவம் அவர் சொல்லக்கூடிய ஆண்டில் திமுகவினுடைய சட்ட மேலவை உறுப்பினர் அந்த அவர் சொல்ல காலகட்டம் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலில்.
ஆ.
இப்போ எந்த வரலாறும் தெரியல. எம்ஜிஆர் திமுக காரருங்கிற வரலாறு கூட annamalai அவர்களுக்கு தெரியல. அதனால் இஷ்டத்துக்கு பொத்தாம் பொதுவாக இது கடவுள் நம்பிக்கை இல்லாத கட்சி, அதை வச்சு இதை அழு அவமானப்படுத்தணும், இது இந்துக்களுக்கு எதிரான கட்சின்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
modi பேசினதை நீங்க சொன்னீங்க. எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஜெயலலிதா, அதுவும் அம்மா ஜெயலலிதான்னு வேற குறிப்பிடுறாரு குறிப்பிடுறது. அவங்க ஒருவேளை அதிமுகவுடைய வாக்குகளை இழுக்கணும் அப்படின்னு பாக்குறாரு. ஏன்னா கூட்டணிக்கு தான் வரமாட்டாங்க, வாக்குகளை கவர.
ஆமாம் ஆமாம், இல்லை ஏடிஎம்கே ஓட்டை தான் அவங்க கார்னர் பண்ணுறாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ஆ.
அதாவது எம்ஜிஆர் ஜெயலலிதா ரசிகர்களுடைய ஓட்டை நம்ம எப்படியாவது அவர்களுக்கு பிறகு எடுத்துடணும் அப்படிங்கிறதா பிரைம் இதே வந்து அதுதான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கக்கூடிய எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு வந்து இவர்களுடைய இந்துத்துவம், modi உடைய பேட்டர்ன் எதுவுமே எடுபடாது. அவன் எடப்பாடியை கூட ஏற்றுக்குவான் எம்ஜிஆர் பேட்டர்னில். எம்ஜிஆர் அளவுக்கு தலைவர் இல்லைனாலும் ஏதோ ரெட்டை சின்னம் இருக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும்னு தான் நினைப்பானே ஒழிய, இவர்கள் வந்துக்கிட்டு நான் நாடோடி மன்னனை பார்த்தேன், ஆயிரத்தில் ஒருவனை பார்த்தேன்னு modi சொன்னாலுமே அவன் ஏற்றுக்க மாட்டான். இவங்க பேட்டர்னே ஒத்து வராதங்க அவனுக்கு. இவங்க பேசுகிற எந்த வெறுப்பு அரசியலும் எம்ஜிஆர் ரசிகரிடம் இருக்காது. அதனால் அவங்க வந்து இந்த பேட்டர்ன்லாம் இங்கே ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, இது எதுவுமே எடுபட மாட்டேங்குது. அதே மாதிரி ஜாதி சங்கங்களை எல்லாம் பின்னாடி வச்சுட்டு திராவிடத்துக்கு எதிராக தூண்டி விடுறது. நீ ஆண்ட இனம், நீ ஒரு உன் பரம்பரை எப்படிப்பட்ட இனம் தெரியுமா, நீ ஒரு தேவேந்திர குல வேளாளர், நீ வந்து ஒரு அகமுடையர், நீ வந்து கள்ளர், நீ வந்து வன்னியர், இப்படி எல்லா ஜாதி சங்கங்களையும் தூண்டி விட்டு உனக்கு திராவிட கட்சி என்ன செஞ்சிச்சு, உனக்கு திராவிடம் செய்யலவா நான் செய்கிறேன். நான் என்ன கேட்குறேன், இப்போ பத்தாண்டு காலம் இவங்க தானே ஆட்சியில் இருந்தாங்க. வன்னியர்கள் பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு கேட்குறாங்க, நிறைவேற்றி தந்தாங்களா அவங்க?
டிஎன்டி மக்கள், அங்கே இருக்கக்கூடிய உசிலம்பட்டியில் இருக்கக்கூடிய பிரமலை கள்ளர்கள், கொண்டைக்கொட்டை மறவர்கள், இருளர்கள், குறவர்கள் உட்பட அறுபத்தெட்டு சீர்மரபினர், முத்தரையர், வளையர், பிடாரன், பிடாரின்னு அறுபத்தெட்டு சீர்மரபினர், குற்ற பழங்குடி, பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய எதிர்த்த அந்த மக்கள் தனி இடஒதுக்கீடு டிஎன்டி கேட்குறாங்க, கொடுத்தாரா? ஆனால் அந்த மக்கள்கிட்ட போய் முத்துராமலிங்கத்தேவர் வாழ்க, பெரியார் ஒழிகன்னு பேசுகிறீங்களே, அந்த டிஎன்டி அறுபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இருக்கிறாங்க, அந்த அறுபத்தெட்டு மக்களுக்கு டிஎன்டி இடஒதுக்கீடு செஞ்சு தந்தீங்களா? ஒன் இயருக்கு பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு செஞ்சு தந்தீங்களா? எந்த மக்களுக்கு செஞ்சு தந்தீங்க நீங்கள்? முத்தரையர் சமுதாயத்துக்கு சரியான அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லை எல்லாம் பேசுகிறீங்க, எல்லாம் சரிதான். நீங்கள் இப்போ முத்தரையர் சமுதாயத்துக்கு என்ன செஞ்சு தந்தீங்க? அந்த வளையர் சமுதாய மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? யாருக்கு இந்த விவேக் ஜோக்கு தான். உங்களே நம்பிக்கிற உங்களுக்கு என்னப்பா செய்ய போகிறீங்க? உங்களுக்கு என்னடா செஞ்சேன்? ஒன்றுமே செய்யலை, அதே தாங்கிற மாதிரி யாருக்கும் எதுவும் செய்ய போகிறதில்ல. இங்கே திராவிட கட்சியில் இத்தனை வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கு, உனக்கு ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிற ஒன்றை வச்சுக்கிட்டு அப்படியே ஓட்டுறது.
தமிழகம் எப்பொழுதும் என்னுடைய மனதில் இரு மனதில் இனிப்பாக இருக்கின்றது அப்படின்ற மாதிரில ஒரு கனிவு, தமிழக மக்கள் மீது எனக்கு கனிவு அதிகமாக இருக்கு.
தமிழ் மொழி தமிழ் மொழிக்கும் சமஸ்கிருதத்துக்கும் இந்த பாஜக பத்தாண்டு காலம் எவ்வளோ செலவழிச்சிருக்குங்கிற அந்த வேறுபாடை மட்டும் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். தமிழ் மொழிக்கு ஆண்டுக்கு எவ்வளோ செலவழிக்கிறாங்க, சமஸ்கிருதத்துக்கு எவ்வளோ செலவழிக்கிறாங்க? பத்து பன்னிரெண்டு கோடி பேர் பேசுகிற தமிழ் மொழிக்கு இவங்க முந்நூறு கோடி ரூபா செலவழிச்சாங்கன்னா அது வந்து மூவாயிரம் ஐயாயிரம் கோடிக்கு மேலே சமஸ்கிருதத்துக்கு பேசுகிறாங்க. சமஸ்கிருத மொழியை பேசுகிறவனே ஐநூறு பேர் கூட இருப்பானான்னு தெரியாது. சமஸ்கிருதத்தை புனிதமான மொழின்னு சொல்கிறவங்க கூட பஸ்ஸுக்கிட்டேயோ கண்டக்டர்கிட்டயோ சமஸ்கிருதத்திலேயே பேசிக்கிட்டு இருக்கிறான். சமஸ்கிருதம் யாருமே பேசாத ஒரு மொழிக்கு அவ்வளோ கோடி இவங்க ஏன் செலவழிச்சுக்கிட்டு இருக்காங்க? இவர் மனதில் இனிப்பாக இருக்கக்கூடிய தமிழ் மொழிக்கு ஏன் இவ்வளோ ஓரம் வஞ்சனை?
இல்ல, பேச முடியலையேன்ற வருத்தத்துல இருக்கிறதுனால மக்களோட வந்து அவங்க அந்த தமிழ்ல
ம் அதனால் நிதியும் குறைச்சிட்டாரா? நான் பேசாத மொழியை நீங்களும் பேசாதீங்கன்ட்டாரா?
இது நெல்லையில கும்பிட்டதும் பார்த்தோம்ல. அப்ப அங்கேயும் அவங்களும் அவருக்கு ஒரு ஒரு கூட்டம் கூடுதே, ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி அவர் வரும்பொழுது வாழ்க modi ன்னு சொல்ற இந்த கூட்டத்தையும் நீங்க பார்க்கணும்ல.
எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு கோவையில் வந்து வட இந்தியர்கள் அதிக பேர் வந்ததாக ஒரு தகவல் சொல்கிறாங்க. நிறைய பேர் வட இந்தியர்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வட இந்தியர்களை அதிகரித்தா bjp க்கு சாதகம் தான். ஏன்னா அவர்களுக்கு தெரிந்த ஒரே சின்னம் வந்து கமல் தான், தாமரை தான். கமல் அந்த சின்னத்துக்கு தான் போடுவாங்க. அதனால் அவர்கள் இருக்கலாம் வெளியே. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த இடைநிலை சாதியும் சரி, பட்டியல் சமூகமும் சரி, பாஜகவுக்கு பின்னால் அணி திரளாது. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க.
தெற்கு வந்து முக்குலத்தோர் வாக்கு வங்கியோ இப்போ இவங்களுக்கு பிறகு ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு அங்கிருந்த வாக்கு வங்கியை மாத்துறதுக்கும் அந்த அதே போல தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அந்த சமூகங்களை ஒன்றிணைத்து ப பேர் கொடுத்ததுல modi தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அவங்க பக்கமா இழுக்கிறாங்க அப்படின்றத கூட ஏத்துக்கிற முடியாதா?
அந்த முயற்சியை அவங்க பண்ணுறாங்க.
அது ம் வர்ற வர்ற ஆட்கள் அல்லது அவர் நிற்க, நம்ம ஜான் பாண்டியன் அங்கே நிற்கிறாரு, திருமாறன் நிற்கிறாரு அந்த கூட்டங்கள்ல ஃபார்வர்ட் பிளாக்ல அப்படி அப்படி அந்த ஒரு சோசியல் இன்ஜினியரிங்ல நீங்க சொன்னது மாதிரி இந்த விஷயங்களை எடுத்து கொண்டு போய் அங்க வாக்கா மாத்த மா- மா-
ஆனால் அந்த இல்லை, அதற்கான முயற்சி அவங்க பண்ணுறாங்க. அவங்க முதல் தேவேந்திரர் பட்டியல், இது பட்டியல் நீக்கம் இதெல்லாம் அவங்க பண்ணவே இல்லை. எல்லாம் கணக்குக்கு அங்கங்கே நான் நரேந்திரர் நீங்கள் தேவேந்திரன் சொல்லிட்டு போயிட்டாரு ஒழிய அதில் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் அந்த மக்களுக்கு எந்த பலனுமே கிடைக்கல. அந்த இளைஞர்களும் அந்த கோபத்தில் தான் இருக்காங்க. எங்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க? இப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி கூட சேலத்தை சேர்ந்த ஒரு ரெண்டு தேவேந்திர குல வேளாளரை சேர்ந்த வயசான தாத்தாக்களுக்கு வந்து இடி அனுப்புனாங்க.
விவசாய ஆ.
ஜாதி பேரை போட்டு பள்ளர், இந்து பள்ளர்னு போட்டு. இப்போல்லாம் எங்கே இதுவரையும் நடந்தது? இடிக்கு இந்த என்ன ரைட்ஸ் இருக்குன்னே தெரியல. கேட்டால் ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் ஏதோ ஒரு எருவு மாடை கொன்னுட்டாங்க, வனத்துறை அழகாக எங்களுக்கு வந்து அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருச்சு அந்த அதிகாரத்தைங்கிறாங்க. இந்த கொடுமையில இதுதான் இவங்க தேவேந்திர குல வேளாளர்களுக்கு செய்யக்கூடிய விஷயமா? சும்மா அங்கிட்டு போய் முத்துராமலிங்க தேவர் பேரை நான் மதுரை விமான நிலையத்துக்கு வைப்பேங்குவாங்க. அவர் இங்கிட்ட வந்து இமானுவேல் சேரன் பேரை இங்கிட்ட வைப்பேங்குவாங்க. அவரை பெரும்பிடுகு முத்தரையர் பேரை வைப்பேங்குவாங்க. இந்த பனை மரத்துக்கு ஒரு குத்து, தென்னை மரத்துக்கு ஒரு குத்துங்கிற மாதிரி சும்மா அந்த சமூக மக்கள்கிட்ட போய் நான் உங்களை பக்கம் இப்போ தேவேந்திர குல வேளாளர்களிடம் போய் முத்துராமலிங்க தேவர் பேரை நான் விமான நிலையத்துக்கு வைக்க போகிறேன்னு அவங்க பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க யார் பேரையும் அங்கே வைக்க போகிறது கிடையாது. அடையாள அரசியலுக்கு இப்படி தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறது. நீங்கள் இந்து மதத்தின் பாதுகாவலர், அதான் சொன்னேன், அந்த மக்களுக்கான டிஎன்டி இடஒதுக்கீடுக்காக பேசுனீங்களா? அவங்களுக்கு கல்வி வேலைவாய்ப்புக்கு எதுவும் செய்ய போகிறீங்களா? அந்த மாதிரி எந்த விஷயமும் செய்ய போகிறது கிடையாது. சும்மா தூண்டி விட்றாங்க. அப்புறம் நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா அந்த தலைவருக்கு முன்னாடிலாம் இல்லை, அந்த சமூகம் முழுவதுமாலாம் இல்லை.
ஆ.
திருமாறன் அவர்கள்லாம் சொல்கிறீங்களா, அப்படி ஒன்றும் பிரமலை கள்ளர்கள் முழுவதும் கிடையாது. என்ன அப்படி கேட்டால் தங்கத்தமிழ் செல்வன் முன்னாடி பிரமலை கள்ளர்கள் இருக்காங்க. தங்கத்தமிழ் செல்வன் இங்கே ஓபிஎஸ்ஸை தோக்கடிச்சிருந்தா அவர் அமைச்சராக இருப்பார். தேனி மாவட்டத்தில் தங்கத்தமிழ் செல்வன் மினிஸ்டராக இருப்பார். அவர் தோ தோத்துட்டார். இல்லைன்னா தேனி மாவட்டத்துக்கு ஒரு பிரமலை கள்ளர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் மினிஸ்டர் இதுவரையும் ஆகலையே. தங்கத்தமிழ் செல்வன் முதல் ஆனாலும் அவர் பக்கம் கூட அந்த சமுதாய மக்கள் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய தலைவர்கள் பின்னால இருக்க மாட்டாங்க. ஏங்க, எல்லா சாதியை சேர்ந்த இளைஞர்களுமே சாதி உணர்வு இருந்தாலும் அவன் கொஞ்சம் யோசிப்பான்ல.
ஆ.
இவரா இப்போ ஒரு திமுகவில் உள்ள தான் சமூகத்தை சேர்ந்தவனை ஆதரிச்சா பலனா, இல்லை தான் ஜாதி கட்சிக்காரனை ஆதரிச்சா பலமா? அவன் ஜாதி கட்சிக்காரனை வந்து அவன் பின்னாடி நூறு பேர் இருப்பான், திமுகவில் லட்சம் பேர் இருப்பான், அதிமுகவில் லட்சம் பேர் இருப்பான். நீங்கள் சொல்கிற மாதிரி ஜாதிக்காரனே திமுகவை சேர்ந்த தான் ஜாதிக்காரனுக்கு தான் ஓட்டு போடுவான்.
ஆ.
நீங்கள் யோசித்து பாருங்க. ஏன்னா அவனுக்கு தெரியும் எது ஜெயிக்கணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த ஜாதி கட்சிகளுக்கு பின்னாடிலாம் தமிழ்நாடு கிடையாது. அந்த நேரத்துக்கு ஒரு கூட்டம் வருங்க.
ம்.
அந்த நேரத்துக்கு ஒரு கூட்டம் வரும். அந்த ஜாதி பெருமையை சொல்லி அந்த அந்த ஒரு நாள் நைட்டுக்கு மட்டும் இருக்கும், அவ்வளோதான். அடுத்து அவன் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் ஓட்டு போடுவான். திமுக அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவான். யார் ஜெயிப்பாங்கன்னு அவனுக்கு தெரியும். இவங்க ஜாதி கட்சிக்காரங்க சொல்கிறாங்கன்னெலாம் இது பண்ண மாட்டாங்க. இந்த நாட்டில் ஜாதி கட்சிகள் அது வேற ஒன்றும் இல்லைங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு நினைக்கிறேன், ராமநாதபுரத்தில் முஸ்லீம் லீக், தமுமுக, அதுபோக திமுகவில் உள்ள இஸ்லாமியர்கள் எல்லாருமே திமுக ஆதரிக்கிறாங்க, திமுக கூட்டணியை. ஜெயலலிதா அவர்கள் ஒரு இந்துவை நிப்பாட்டுறாங்க, மறவரையாக யாரையும் நிப்பாட்டுறாங்க. எல்லா முஸ்லீம்களும் அவங்கள ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க, தெரியுமா உங்களுக்கு? அப்போ முஸ்லீம், ஆமாம்,
ஏடிஎம்கேக்கு. ஆ.
அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜாதி கட்சிகள் ஜாதி கட்சிகள் சொன்னால் மத கட்சிகள் அது அது வந்து ஒரு நியாயமாக இருக்கும்போது ஆதரிப்பாங்க. ஒரு முஸ்லீம் கட்சிகள் சரியான நேரத்தில் இவங்க bjp க்கு எதிராக ஒரு நல்ல கூட்டணியில் இருக்கிறாங்கன்னா ஆதரிப்பாங்க.
ஓகே.
அவங்களுக்கு வந்து இல்லைன்னா திமுக அதிமுக தான். இஸ்லாமியர்களுக்கும் சரி, தலித்துகளுக்கும் சரி, தேவருக்கும் சரி, திமுகல நம்மால் எவன் மாவட்ட செயலாளராக இருக்கான், அதிமுகல எவன், இப்படி தான் பார்ப்பாங்களே ஒழிய இந்த மாதிரி நம்ம தேவர் கட்சியில் இவர் முக்கிய பொறுப்பில் இருக்காருன்னா சரிப்பான்ட்டு போயிடுவான். ஏன்னா நாளைக்கு வேலைக்கு ஏதாவது ஒரு இதுன்னா அவன் திமுகவில் உள்ள மாவட்ட செயலருக்கு போனால் தான் ஏதாவது நடக்கும், அதிமுகவில் உள்ள மாவட்ட செயலர்கிட்ட போனால் தான் ஏதாவது நடக்கும். நான் மாப்பிள்ள பார்த்து வந்துருக்கேன், இதுதான் யதார்த்தம். சுயநலமாக யோசித்தாலும் அதுதான் யதார்த்தம். அதனால் இவர்கள் குறிப்பிடுகிற இந்த ஜாதி கட்சிகள் பின்னாடி தமிழ்நாடு இருக்குன்னாங்கன்னா அது நகைச்சுவையான விஷயம்.
அப்ப இந்த annamalai யோட நம்பிக்கை தென் மாவட்டத்தை முழுமையா விட்டு
அதெல்லாம் ஒன்றுமே ஜெயிக்காது. அது எப்படி என்ன தென் மாவட்டத்தில் இவங்களுக்கு என்ன பேஸ் இருக்குது? பேஸ்ன்னு ஒன்று வேணுங்க. என்ன பேஸ் இருக்குது? எந்த சமூகம் அவங்க பின்னாடி இருக்குது? இவங்க ஏதோ அதிமுக உடஞ்சா முக்குலத்தோர் போயிடுவாங்க. முக்குலத்தோர் கூட உங்களுக்கு வந்து அதிமுகவுக்கு தான் வாக்களிப்பான், இல்லைன்னா திமுகவுக்கு தான் வாக்களிப்பான். வேற ஒன்றும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் ராமநாதபுரம் முழுவதுமே அதிமுக பெல்ட்டு, முழுக்க திமுக தான் ஜெயிச்சிச்சு. இப்போ மறவர்கள் அதிகம் இருக்கிற பகுதியில் ஒரு கோனார் ஒருத்தர் அமைச்சரானார். இதெல்லாம் நிகழும். திமுக அதாவது மறவர்கள் அதிமுகலேருந்து திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க, மறவர்கள் கோனார் ஒருத்தர் ஜெயிக்கணும்னு ஓட்டு போடுவாங்க. இதெல்லாம் நடக்கும். ஆனால் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. தாங்க தான் ஜாதிக்காரன் ஒருத்தன் பாஜகவில் சேர்ந்துட்டாலும் சேர மாட்டாங்க. திமுக அதிமுக இல்லைன்னா த ஜா தான் ஜாதி இல்லாமல் வேற ஜாதி ஒரு மறவர் கோனாருக்கு ஓட்டு போடுவாங்க, கோனார் மறவருக்கு ஓட்டு போடுவாங்க, சௌராஷ்டிராவுக்கு ஓட்டு போடுவாங்க. இப்படிலாம் கூட நடக்கும். ஆனால் இவங்க நினைக்கிற மாதிரி பாஜகவுக்கு ஒருபோதும் அங்கெல்லாம் ஓட்டு விழாது. எங்கே என்ன பேஸ், என்ன ப்ரூஃப் இருக்குது? ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி அவன் யோசிப்பானா இல்லையா? எதுக்கு ஓட்டு போடுறோன்னு அவனுக்கு தெரியுமில்லங்க. அவங்க நினைக்கிற மாதிரி நம்ம முக்குலத்தோரும் தேவேந்திரர்களும் அப்படி ஓட்டு போட்டுருவாங்களா? அதனால் அது செல்வாக்கு செலுத்தவே செலுத்தாது. சாதி கட்சிகள் என்றைக்குமே தேர்தல் அரசியலில் செல்வாக்கு செலுத்தாது. அதுவும் பாரதிய ஜனதா பின்னாடி நிற்கிற ஜாதி கட்சிகள் வந்து செல்வாக்கு ஒரு ஒரு மாவட்ட அளவில் கூட அவங்களுக்குலாம் பெரிய லெவலில் செல்வாக்கு கிடையாது.
வரக்கூடிய இந்த கருத்து கணிப்புகள் இருக்குல்லண்ணே, அது கூட உங்களுக்கு அதிகமாகுது அப்படின்றத நீங்க அதை ஏன்னா எனக்கு அதுதான் ஒரு
அது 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 வந்து அதாவதுங்க, வட இந்தியாவிலேயே பாரதிய ஜனதாவுக்கு செல்வாக்கு குறியுது குறையுது. வட இந்தியாவிலேயே அவர்களுடைய ஹப்பு என்று சொல்லப்படுகிற உத்தரப்பிரதேசத்திலேயே அகிலேஷும் காங்கிரஸும் சுமூகமான முறையில் உடன்பாடு செய்து கொண்ட பிறகு பாரதிய ஜனதா வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறார் அகிலேஷ் யாதவ்.
ஆ.
அகிலேஷ் யாதவ்ங்கிற ஒரு சிங்கம் வந்து மிரட்டி இருக்கிறார். எப்படி லாலு பிரசாத் அங்கே பீகாரில் மிரட்டுறாரோ, தேஜஸ்வி அங்கே மிரட்டுகிறாரோ, அது மாதிரி அவர்களின் கோட்டையிலே மிரட்டக்கூடிய நபராக அகிலேஷ், அங்கே ராகுலும் சேர்றாங்க. அப்படிங்கிறப்ப இவர்கள் நினைக்கிற மாதிரி அங்கே வந்து இனி அகிலேஷும் காங்கிரஸும் சேர்ந்து ஒற்றை இலக்கத்துலலாம் போன முறை வாங்கின மாதிரியான நிலையெல்லாம் வராது. ஒரு இடத்தில் காங்கிரஸும் மற்ற கட்சியினரும் வெற்றி பெறுறதுங்கிறது எந்த இடம்ங்கிறது இருக்குது. காங்கிரஸ் பலவீனமாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸும் அகிலேஷும் அதிக இடங்கள் இந்த முறை பெறப்போகிறார்கள். கூடவே ஆம் ஆத்மியும் சேருது.
உத்தரப்பிரதேசத்தின் நிலை தான் மத்திய பிரதேசத்திலையும் எதிரொலிக்கும். கடந்த முறை அந்த கூட்டணி சேராதனால தான் மத்திய பிரதேசத்தில் தோல்வி. இப்போ ஆம் ஆத்மி, சமாஜ்வாதி, காங்கிரஸ் மூணு சேர்ந்து நீங்கள் ஓட் பெர்சன்டேஜை பாருங்கள், மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சிடும், இந்தியா கூட்டணி. ஸோ ஹிந்தி பெல்ட்டில் bjp அடி வாங்குது, கவனிங்க. தமிழ்நாட்டில் அது ஜெயிக்கவே ஜெயிக்காது, ஹிந்தி பெல்ட்டில் அடி வாங்குது. குஜராத்தில் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்ந்துச்சுன்னா கன்ஃபார்மாக bjp அடிங்கிறாங்க. குஜராத்தில் இவங்க நினைக்கிற மாதிரி இருபத்தாறு இருபத்தாறுலாம் bjp ஜெயிக்க முடியாது,
நானூறுக்கு நானூறு,
அதான் வாய்ப்பு இல்லை. அதான் நார்த்லேயே வாய்ப்பு இல்லையே, வட இந்தியாவிலே வாய்ப்பு இல்லையே.
ஐநூற்றி நாற்பத்தி மூணுக்கு நானூறு,
இந்த நிலை வந்து விட்டதை அவர்கள் உணர்ந்ததுனால தான் பிரசாந்த் கிஷோர் சம்மந்தமே இல்லாமல் தமிழ்நாட்டில் இரட்டை இலக்கத்தில் பாஜக ஜெயிக்குங்கிறார். பன்னெண்டு பதினஞ்சு பர்சன்டேஜ்.
ஒரு ஒரு திராவிட கட்சி அழியும்ன்ற ஒரு கருத்து வேற.
அது எல்லாம் bjp யோட பிளான். ஏன் பிரசாந்த் கிஷோர் வந்து அப்படி வந்து பெருசாக இங்கே வந்து தமிழ்நாட்டை வந்து திடீர்னு சொல்கிறாரு? இப்போ தென்னிந்தியாவில் எப்படியாவது ஒரு இடம் பிடிக்கணும், ஒரு பிம்பத்தை உருவாக்கணும்னு அவங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் பிரசாந்த் கிஷோர் சம்மந்தமே இல்லாமல் தமிழ்நாட்டை வம்புக்கு இழுக்கிறார். அதுவும் இல்லாமல் எட்டு பத்து எம்பி சீட்டு ஜெயிப்பாங்களாமே தனிச்சு நின்று. என்ன இடம் எது தொகுதியெல்லாம் சொல்ல மாட்டாங்க, இதெல்லாம் பத்தாம் பொதுவாக சொல்கிறது. அப்போ வந்து இதெல்லாம் பிரசாந்த் கிஷோர் உருவாக்குறது. அதுக்கப்புறம் அதை முன்னிட்டு த தமிழ்நாட்டில் இருக்க ஊடகங்களே வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் bjp வாங்குங்கிறது. என்ன கணக்கு? அதிமுகவோட bjp அதிகம் பர்சன்டேஜ் வாங்கினா யாராவது நம்புவாங்களா தமிழ்நாட்டில்? ஒரு பக்கம் அவங்க தலைவர்களை பெருமையாக பேசுறது, இன்னொரு பக்கம் அந்த கட்சியே இல்லைன்னு பதிவு செய்கிறது. அதே தான் ஆதீனங்களையோடு கொண்டாட வேண்டியது. திராவிடத்தை அழிக்க ஆதீனமே திரண்டு வா இந்து வாங்கிறது, அப்புறம் ஹனி ட்ராப் ரெடியாக இருக்குது வா அப்படிங்கிறது. புரியுதுங்களா? இதுதான் அவங்க செய்கிறது. எப்போவுமே தான் கூட இருக்கவங்களை அழிப்பவர்கள் தான் இவர்கள். இவர்களுக்கு எதிரியாக இருக்கிறவன் ரொம்ப கண்ணியமாகவும் நாகரீகமாகவும் நல்லா இருப்பான். கூட இருக்கிறவன் டோட்டல் காலி. அதுக்கு உதாரணம் தான் பல பாஜக மூத்த தலைவர்களும் இப்போ ஆதீனங்களும். இப்போ இவர்களோட சேர்ந்துருக்கூடிய ஜாதி கட்சிகளுடைய நிலையும் அப்படி தான் ஆகும். இவர்களுடன் இவ்வளோ காலம் கூட்டணியில் இருந்த அதிமுகவின் நிலையும் அதுதான். ஆக இதுதான் யதார்த்தம். அதனால் இவர்களுடைய கருத்து கணிப்பு, இது உருவாக்கம் எல்லாமே ஒரு பிம்ப உருவாக்கங்களை பண்ணுறாங்க. பாஜக பதறுது, அது தான் உண்மை.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு இல்லைங்கண்ணா. ம்.